கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை மார்க்கு 10:27. மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல ஜனங்களை பார்த்து அவர் சொல்கிறாரு, மனுஷனால் இது கூடாது, மனுஷனால் இது நடக்காது, ஒரு மனிதனால் இது செய்ய முடியாது, ஆனால் தேவனால் இது கூடாதது கிடையாது. தேவனால் இது முடியும், ஆனால் மனுஷனால் இது செய்ய முடியாது. இன்றைக்கி இது ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. முடியும், முடியாது. யாரால் முடியும்? ஆண்டவரால் முடியும். யாரால் முடியாது? மனுஷனால் செய்ய முடியாது. அப்போது முடிக்கக்கூடிய வல்லமுள்ள தேவன் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிங்க. அல்லேலூயா. தேவனால் எல்லாமே கூடும், தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோட பேசுகிற காரியம் அதான். என் அருமையான மகளே, என்னை நீ விரும்புகிறாயா? என் பேர் பிரியமாக இருக்கிறாயா? என்னை நீ நேசிக்கிறாயா? என் பேரில் விசுவாசிக்கிறாயா? இந்த காரியங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு அற்புதத்தை என்னால் செய்ய முடியும் என்று சொல்லி, இல்லையா? மனுஷங்க தான் நம்பியிருக்காங்க. நிறைய பேர் மனுஷனால் தான் முடியும், இந்த அம்மா தான் செய்ய முடியும், அந்த ஆண்டி தான் எனக்கு உதவி செய்ய முடியும், அந்த அக்கா தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. இல்லை, கர்த்தர் தான் உனக்கு உதவி செய்ய போகிறார், ஆண்டவர் தான் உனக்கு உதவி செய்ய போகிறார், அவர் தான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். மகளே, இந்த நாளில் தேவனால் மட்டும்தான் இந்த காரியங்கள் கூடும், கர்த்தரால் தான் இது நடக்கும், மனுஷனால் நடக்காது. அதனால் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறாரு, மனுஷனால் இது கூடாதது தான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனால் எல்லாமே முடியும். இன்றைய தினத்தில் நான் உங்களுக்கு வேண்டியது செய்வேன், உங்களை ஆசீர்வாதமாக வைப்பேன், இன்றைக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஆனால் என் பேரில் விசுவாசமாக இருங்க, அப்பொழுது நான் உங்களுக்கு அதிசயம் செய்ய முடியும் என்று வாக்கு கொடுக்குறார். நம்புறீங்களா? விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.